மேலே நீ 100 ரூபா கொடுக்கணும். ஒரு காசு 100 ரூபா காசு. பாசிச எதிர்ப்பு, சனாதனத்தை வேறறுப்போம், சங் பரிவார கும்பலை கூண்டோடு அடித்து விரட்டுவோம். 100 ரூபா காசு பல்லெழுதி பாசிச எதிர்ப்பு பல்லெழுச்சி நின்றுச்சு. இந்த கொடுமையை விட கொடுமைடே இந்த இனம் கேடு கட்டு மூளையற்று தெரியுது. இவர்ற 100 ரூபா காசுற, 100 ரூபா காசு உனக்கு வேணுமா? 10,000 ரூபா கட்டு, 10,000 ரூபா கட்டு. 100 ரூபா காசு வேணுமா? 10,000 ரூபா கட்டு. ஓடியா சார், ஓடியா சார், போடு சார், போடு சார், காட்ட போ சார், சார் கவு சார், இந்தா சார், வென்ற 50,000 பரிசு சார், 50,000. இந்த பரதேசி பைவில பிச்சை எடுத்து 5,000 கட்டி தோத்து போறத 100 ரூபா காசு இதை வாங்கி என்னடா பண்ணுவ? நீ செத்து போனா நெத்தியில பொட்டா வச்சு போதைக்கடா பரதேசி பல. இது எதுக்குடா அந்த 100 ரூபா காசு? எதுக்கு சொல்லு? ஏய் எதுக்குன்னு சொல்லு. 10,000 ரூபா கொடு, 100 ரூபா காசு 10,000 ரூபா கொடு, 100 ரூபாய் வச்சுக்க. 100 மரக்கண்ணு நட்டியா தம்பி, நீ நல்ல புள்ளப்பா, உனக்கு தலைவருடைய காசுப்பா, நினைவா வச்சுக்கப்பா, பரிசுப்பா. ஏப்பா நீ அதிகமா ரத்தம் கொடுத்துருக்கியா தம்பி, குருதி கொடுத்துருக்கியா, குருதி கொடுத்துருக்கியா, உனக்கு தலைவருடைய காசை இப்ப இருக்க தலைவர் கொடுப்பாருப்பா, பெருமையா கொடுப்பாருப்பா. வேற ஐயா வேற என்ன உறுப்பு தானம் பண்ணிருக்கியா, உனக்குப்பா, உனக்குப்பா. வேற என்ன பண்ண, சமூக சேவை, படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறியாப்பா, இந்தா. பசியோடு கிடக்கிறவங்களுக்கு உணவு கொண்டு கொடுக்குறியாப்பா, உனக்கு இந்தா. இப்ப என் தம்பி ஃபவுசான் இருக்கான், வெள்ள நேரத்துல அவனுக்கு எந்த இதுவும் தெரியாது, யாருன்னே தெரியாது. அவனா ஒரு 100 பேருக்கு பிரியாணி ஆக்கி, பிரியாணி தான், சோறு கிடையாது, பிரியாணி ஆக்கி ஒரு முச்சக்கர வண்டியில ஏற்றிக்கிட்டு போயிட்டு போற வர வீடுகளுக்கெல்லாம் அவன் இடுப்பளவில் போய் நீந்தி கொடுத்தான். அப்போ ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு தங்கச்சி பேசுது, எவனோ கேட்குறேன், அதுல அவன் தண்ணிக்குள்ள நின்றுக்கிட்டு ஒரு வாரமா எங்களை யாரும் பார்க்கல. அதான் ஒரு தம்பி வந்து எங்களுக்கு வீடு வீடுக்கு வந்து சோறு கொடுத்துட்டு போகுது பிரியாணி. அப்ப சீமான் தம்பி கெத்து தானே அப்படிங்குது. அது சீமான் தம்பினா கெத்து தானே. அதான் அவார்டா, அது ரிவார்டா. அதுக்கு 100 காசு இல்லை, 100 கோடி கூட கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு உனக்கு 100 ரூபா காசு வேணுமா? தலைவர் காசு, தலைவர் காசு. இவர் தான் செக்கெழுத்த செம்மல், இவர் தான்டா, இவர் தான். 8 மாதங்கள் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட பெரும் புரட்சியாளர்கள் மருதீர்வர் வாரிசு அவர் தான், அவர் தான். கணவனை ஐயோ விடுப்பா, என்னத்தையாவது பேசி 10 வருஷம் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பேசித்தான், 13 வருஷம் இங்க பேசித்தான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை அடிப்பேன். அலுவலகம் போய் சேரல, பின்னாடியே காவல்துறை வந்து கமான் சீமான் கமான், எங்க வாப்பா வாப்பா, புழல்ல கொண்டு அடைக்க போய் உள்ள போய் பெட்டியை தூக்கிட்டு போனவனை ஓடி அந்த வாக்க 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 வண்டியில இருக்கு, டயரு தேயுது, புகைய மூக்குல அடிக்குது, அப்படியே பறக்குது. இங்கிலீஷ் படம்லாம் அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் வேலூர்ல கொண்டு அடைச்சிட்டாங்க. 6 மாசம். இப்போ என்ன தெரியுமில்ல, உறுதியா உறுதியா வழக்கு இருக்கு. ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் பேசுனா அது ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு பயங்கர. ஏன்னா நீங்க அவ்வளவு கருத்து செறிவுள்ள பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி.
நேரம் பத்தல, என்ன ஏதோ போனா போகுது கடைசியா பேசிட்டு போன்னு விட்டுருக்காங்க. அதுல எங்க அம்மா கிஷ்வர் ஜகான் என்ன ஏன் நீ ஸ்டாப் பண்ணாய், நீ ஏன் இறக்கினாய்? அதுக்கு என் சின்னவனை தான் விடணும், மாவீரனை. ஓய் ஆங்கிரி பி ஹாப்பி. அதான் அவர் ஆங்கிரியா தான் சொல்லுவாரு. ஏதாவது சொன்னோம்னா எங்க வீட்டுல வீரான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை வந்து அவங்க அம்மா திட்டம், வீரா அப்படின்னு. ஒய் ஆங்கிரி, ஒன்னே இல்லடா அவன் அண்ணனை சொல்றேன்டா அப்படின்னு, பி ஹாப்பி அப்படின்னு போவான். அது மாதிரி அம்மாவுக்கு சொல்றேன், why angry, always be happy. இந்த மேடையில இன்னொரு மேடை நமக்கு ஒரு பிரச்சனையா, ஒரு தங்கச்சியை கெடுத்திருக்கான் அன்னைக்கு, நாளைக்கு எங்க பண்ணுவானோ எவன் பண்ணுவானோ ஏதோ ஒரு பிரச்சனை, போராடிட்டே இருக்கணும். நமக்கு போராடுவதற்கே பிறந்தவங்க நம்ம. என் பங்காளி வடிவேல் சொல்லுவான்ல, நாங்கெல்லாம் படுக்கும்போது 2 புல்லட்டை சாப்பிட்டு தலைவலி காய்ச்சல்னா 2 புல்லட்டு தான். டேய் பிரச்சனைகளை போர்வையா போத்துட்டு தூங்குறவங்கடா. அப்படி நம்ம பிரச்சனையிலே பிறந்து பிரச்சனையிலே வளர்ந்து பிரச்சனையவே பெட்ஷீட்டா போட்டு படுத்து. அதுதான் நான் காலையில எந்திரிச்சோன்ன பாக்கி ஜிம்ல, இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை? ஒன்றும் இல்லைன்னு இனிமே வந்தா சொல்றேனே. ஐயோ ஐயோ, என்னை பெத்த அம்மா இந்த வரத்தை எங்கிருந்து வேண்டி வந்தாங்களோ இந்த தமிழ் சமூக மக்கள். அதனால அந்த ஐயனார் போய் 2 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் அப்படின்னு, அதனால அந்த 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வாங்கினால அனுமதி. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகளே அவன் மேல போடுங்க வழக்க, எங்களை விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ். எங்க கோட்பாடை தெரிஞ்சுக்கிறீங்க, வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு, சிறை அதை நிறை, தடை அதை உடை, படையை பெருக்கு தடையை நொறுக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. இதுதான் எங்களுக்கு எங்க கோட்பாடு. 138 வழக்கு, இதுல போட்டா 139, 39, 40, அப்ப 41, இப்படி எண்ணிட்டு போவோமே வெளியே. ஜெயில் கட்டினது எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்லல, சிறப்பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா. எத்தனை எஃப்ஐஆரை பார்த்துருக்கு.